ஆர்கிடெக்சர் என்றாலே சிற்பக்கலைதான். கட்டிடக்கலையையும் ஆர்கிடெக்ட் என்று தான் சொல்வார்கள். ஆர்கி பிஆர்க் என்று சொல்வார்கள். இப்படி சிற்பக்கலை நாம் இரண்டாக சொல்லலாம். ஒன்று கருங்கல்லினால் செதுக்கி அதிலிருந்து சிற்பத்தை உருவாக்குவது. அதாவது தேவையற்ற கல்லை நீக்கிவிட்டு உருவம் தெரியுமாறு செய்வதுதான் இந்த ஆர்கிடெக்சர். பொதுவாக கோயில்களில்தான் இந்த ஆர்கிடெக்சர் நாம் பார்க்க முடியும். அந்த ஆர்கிடெக்சரை Dravidian architecture என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். விக்கிபீடியாவில் நாம் பார்த்தாலும் அவர்கள் அப்படித்தான் எழுதுகிறார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். கோயில்களிலே சில கோயில்களில் தேர் இருக்கும். தேர் என்றாலே மரத்தினால் செய்யப்பட்டது. பெரிய பெரிய சக்கரங்கள் இருக்கும். அது முழுவதுமே மரத்தினால் தான் அவர்கள் செய்வார்கள். மிக சிறப்பான வேலைப்பாடுகள் அந்த மரத்திலும் செய்திருப்பார்கள். சமீபத்தில் ஒரு தேரினுடைய தேரில் இருக்கக்கூடிய சிற்பங்களை காட்டினார்கள். வீடியோ தான் அது. அவ்வளவு அழகாக இருந்தது. கஜுரஹோ என்ற ஒரு இடம் இருக்கிறது. அது மத்திய பிரதேசத்தில். அந்த கஜுரஹோ இருக்கக்கூடிய கோயிலில் அங்கே சிற்பங்கள் எல்லாம் எதை மாடலாக வைத்து அவர்கள் செய்தார்கள் என்று தெரியாது. ஆனால் அதை போன்ற சிற்பங்கள் தேரிலும் இருக்கிறது.
என்பதுதான் தெரிந்து கொள்ள வேண்டியது. சிற்பங்கள் கல்லினாலும் அவர்கள் செதுக்கிறார்கள், மரத்தினாலும் செதுக்கி செய்கிறார்கள். சிற்பக்கலை ஒன்றுதான், ஆனால் அந்த பொருள்தான் வேறு. ஒன்று பாறாங்கல் என்று சொல்கிறோமே அது, மற்றொன்று மரம். மரத்தையும் அவர்கள் வெட்டி வெட்டி எடுத்து அதிலிருந்து சிற்பங்களை உருவாக்குவார்கள். அதுவும் அதெல்லாம் தற்பொழுதெல்லாம் மறைந்து விட்டது. புதியதாகெல்லாம் கோவில் கட்டுகிறார்கள், ஆனால் சிற்ப வேலைப்பாடுகள் இருக்காது, தேர் இருக்காது. பல தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பல கோயில்களில் நாம் தேரை பார்க்கலாம். தஞ்சாவூர் தேர் ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருவாரூர் தேர் ரொம்ப சிறப்பு சொல்வார்கள். பல கோயில்களில் வைத்திருக்கிறார்கள். கும்பகோணத்தில் இருக்கிறது, திருநெல்வேலியில் இருக்கிறது, பல இடங்களில் அவர்கள் வைத்துள்ளார்கள். அதெல்லாம் நாம் போகும்பொழுது பார்க்க முடியும். எனவே நீங்கள் எந்த கோயிலுக்கு சென்றாலும், எந்த சாமியை வழிபட்டாலும், கோயிலுக்கு செல்லும் பொழுது உங்களுடைய நேரத்தை இந்த சிற்பத்துக்காக ஒதுக்கி அதை நீங்கள் ரசிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சிற்பத்தின் சிறப்பே அங்கே செதுக்கக்கூடிய அந்த வல்லுநர்களிடம்தான் இருக்கிறது. கண்ணால் காண்பதை கல்லிலே கொண்டு வருவதுதான் அந்த சிற்பங்கள். எனவே நண்பர்களே, முகநூலில் architecture of Tamil Nadu, temples of Tamil Nadu என்று ஒரு பகுதி வைத்துள்ளேன். அதனுடைய லிங்கை உங்களுக்கு நான் தருகிறேன். அதை பார்த்தால் இந்த ஆர்கிடெக்சர் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். வரவேற்கப்படுகிறேன். நன்றி.